ஒரு கோழி வந்து முட்டைக்கு வருதுன்னா அந்த கோழி என்ன அறிகுறி காட்டும், ஸோ இந்த மாதிரி பிஹேவ் பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்ல போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சேனல் பேர் பிரகாஷ் ஃபார்ம். கிளிமுக்கு விசிறார் கோழி குஞ்சுகள் வேணும்னா நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். ஃபோட்டோ வீடியோ என்னாலும் வாங்கிக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பார்த்தா நம்ம கிளிமுக்கு பண்ணையில் இருக்கக்கூடிய கோழிகள் தான். ப்ளஸ் வந்து அது சேவல் வந்து இறை சாப்பிட்டுட்டு இருக்கு. மொத்தம் 3 சேவல் வச்சுருக்கேங்க. என்னோட ஒரு சேவல் தான் காட்டுற நினைக்கானா ஒரே நேரத்தில் 2-3 சேவல் விட முடியாது. விட்டோம்னா ஒன்றுக்கு ஒன்று உங்களுக்கு தெரியும் என்ன நடக்குன்னு. சரி, ஓகே. இப்போ இதில் ஒரு கோழி வந்து இப்போ முட்டைக்கு வர்ற பருவத்தில் இருக்குது. ஒரு 4-5 கோழி வந்து எல்லாம் அடா பருவத்தில் இருக்குது. அதனால் அவங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அடக்கத்தை கத்திக்கிட்டு இருக்கும். அதில் முட்டைக்கு வர்ற கோழி எந்த கோழி அப்படிங்கிறத இந்த வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இப்போ காலையில் எல்லா கோழியும் ஓப்பன் பண்ணிவிட்டேன். சேவல் வந்து ஒரு கோழி தொடர்ச்சியாக துரத்திக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு கருப்பு கலர் கோழி. அந்த கோழி தான் இன்றைக்கி முட்டைக்கு வரப்போகுது. அதான் இன்னைக்கு முட்டைக்கு வராது, இன்னும் 2 ஒரு நாள் முட்டைக்கு வந்துடும். இப்போ வந்து முட்டை விடுற பருவத்தில் இருக்குங்க. மயில் கோழி, அருமையான மயில் கோழி. அந்த முட்டைக்கு விடுற வாரத்தில் வந்து நம்ம செய்ய வேண்டிய வேலை வந்து என்னென்னா, மெயினாக கிளிமு கோழியை பொறுத்தளவுக்கு வாலை வந்து பிடுங்கி விட்டுருவோம். பார்த்தீங்கன்னா தெரியும், வால் இல்லாமல் இருக்கும். வால் அதுவே ஒரு சில கோழிகள் கொட்டிடும். கொட்டாமல் வந்து நம்ம பிடுங்கி விட்டுறணும். இல்லை பிடுங்கி விடாம விட்டோம்னா ரிசல்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு குஞ்சு 2 குஞ்சு தான் பொரிக்கும். நாட்டுக்கோழிக்கு நிறைய பொரிக்கும். அதை நான் சொல்ல வரல, கிளிமு கோழிக்கு நான் சொல்கிறேன். கிளிமு கோழியிலே சில கோழி, இந்த கோழி தான் நான் சொன்ன கோழி முட்டை விட போகுது. இந்த கோழியோட பிஹேவியர் பார்த்தோன்னா முட்டை விட போகுது அப்படின்னு தெரிஞ்ச வருஷனே இடம் தேட ஆரம்பிக்கும். முட்டை வைக்கிறதுக்கு எங்கடா இடம் கிடைக்கும், எல்லா இடத்துலையும் ஏறி படுத்துட்டு இருக்கோம். ரூம் ஓப்பன் பண்ணிட்டா ரூம்குள்ளே போயிடும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த கோழி வந்து இந்த வாரத்தில் என்னைக்குனாலும் முட்டை வச்சிடும். 2 நாள், ஒரு நாள், நாளைக்கே கூட முட்டை வைக்கலாம். இன்னைக்கு வரைக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா நான் கோழியை பார்த்துட்டு முட்டை எப்படி பார்க்கறது அப்படின்னு சில பேருக்கு தெரியாது. கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கும். நீங்கள் கை வச்சு தான் உள்ளே பார்க்கணும். விரலில் லெஃப்ட் ஹேண்டில் ஆள் காட்டி விரலில் வச்சு நீங்கள் உள்ளே லேசாக தொட்டு சும்மா மேலால் வச்சாலே உங்களுக்கு முட்டை தெரியும். அதனுடைய துவார பகுதியில் நீங்கள் லைட்டாக கை வச்சாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். உள்ளே அப்படியே அழுத்தி விடணும்னு அவசியம் இல்லை, சும்மா லைட்டாக வச்சாலே தெரியுங்க அது. ஏன்னா பழைய ஆட்களுக்கு அந்த அனுபவம் உள்ளவங்களுக்கு அது சங்கடப்பட மாட்டாங்க. பட் புது ஆள் வளர்க்குறவங்க சங்கடப்படுவாங்க. ஆனால் முதல் முட்டை நம்ம கண்டுபிடிச்சு தான் வைக்கணும். ஏன்னா டெய்லி வந்து கோழி சும்மா அடைக்க முடியாது இல்லைங்க. ஏன்னா சும்மா சும்மா ஏறி ஏறி படுத்துக்கிட்டே இருக்கும். இது மாதிரி தொட்டியில் ஏறி படுக்கும், ஏதாச்சும் ஜாமானை உருட்டி விட்டுட்டே இருக்கும், செவுத்துல ஏறி படுக்கும். நம்ம அடைக்காம விட்டோம்னா ஒருவேளை முட்டை இருந்துச்சுன்னா செவுத்துல ஏறி வச்சு உடஞ்சி போயிடும், காக்கா தூக்கிட்டு போயிடும். இந்த மாதிரி சில சம்பவங்கள்லாம் நடந்துடும். ஸோ இப்போ இந்த கோழி பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனை முறை துரத்துனாலும் வீட்டுக்குள்ளே போய்கிட்டே இருக்கும். இது வந்து முக்கியமான சிம்டம்ஸு. இன்னைக்கு பிடிச்சி நான் பார்த்துட்டேன், கோழியில் முட்டை இல்லை, பட் ஆனால் முட்டை வச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கோழி வந்து கேறும். முட்டைக்கு வந்து கே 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 கேன்னு கேறும். முட்டைக்கு கேறுச்சுன்னா கண்டிப்பாக கோழி முட்டையிட போகுதுன்னு அர்த்தம். அதுமாதிரி கோழி முட்டையிடுறதுக்கு நல்லபடியாக முட்டையிட்டு நிறைய முட்டையிடணும் அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம ப்ராப்பராக வந்து அந்த கோழிகளுக்கு வந்து ஃபீடிங் மெத்தட் ப்ராப்பராக வைக்கணும். கம்பு தான் நல்ல மெத்தட் சாப்பாடை பொறுத்தளவுக்கு.
கோழிகளுக்கு வந்து ஃபீடு வந்து கம்பு கொடுக்கலாம். சில பேர் மக்காச்சோளம் கொடுக்கலாமான்னு கேட்குறாங்க. மக்காச்சோளம் கொடுத்தீங்கன்னா கோழி கொழுப்பு அடைச்சிக்கிட்டு அடுத்த பேட்ச் முட்டைக்கு வராதுங்க. பச்சரிசி இட வைக்கக்கூடாது. பச்சரிசி இட்டிங்கன்னா கோழிகளுக்கு வந்து கைகாலெல்லாம் சோகமாகி பிடிச்சிக்கிட்டு கால்லாம் இழுத்துக்கும். சில கோழி குஞ்சுகளுக்கெல்லாம் கால் இழுத்துக்கும். அதுக்கெல்லாம் காரணம் பச்சரிசி தாங்க. மெயினாக வச்சுக்கோங்க. ரேஷன் அரிசி வைக்கலாமான்னு கேட்டால் வைக்க வேணாம். நாட்டுக்கோழியாக இருந்தால் தாராளமாக வைங்க. கிளிமு கோழியாக இருந்தால் வைக்க வேணாம். இன்னும் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வெயில் காலத்தில் ஃபால்ட் வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியெல்லாம் உங்களுக்கு எப்பயும் போல தான் நார்மலாக நீங்கள் சுத்தமான தண்ணி வைங்க. அப்புறம் வந்து சத்து டானிக் ஏதாச்சும் இருந்தால் கொடுங்க. கால்சியம் டானிக் மெயினாக கொடுங்க. தோல் முட்டையிடுற கோழியாக இருந்தால் கண்டிப்பாக கால்சியம் டானிக் கொடுக்கணும். கொழுப்பு அடைச்ச கோழியாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் நெல் வைக்கணும். நெல் வச்சிங்கன்னா கோழிகளுக்கு கொழுப்பு கரைஞ்சி போயிருங்க. மெயினான விஷயம் நெல். இந்த நிறைய பேத்துக்கு இந்த மேட்ரு தெரியாது. நெல் வைக்கணும். அதே மாதிரி முளைக்கட்டிய பாசி பயிரை பெரிய சேவலுக்கு கொடுத்தா கொஞ்சம் நல்லா ரிசல்ட் ஆகும். இப்போ என்னோட சேவலுக்கெல்லாம் நான் பாசி பயிரை முளைக்கட்டை வச்சு கொடுப்பேன். முந்திரி பருப்பு கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து கொடுக்கலாம். கொடுத்த ரிசல்ட் வராத கோழிகளுக்கு சேவல் கொடுத்து நல்ல ரிசல்ட் வருங்க. அவ்வளோதான் விஷயம். அதே மாதிரி முட்டை கிடைக்கும் போது கண்டிப்பாக கீழே ஒரு சாக்கோ மணலோ போட்டு அடைங்க. அப்போ தான் முட்டை உடையாமல் இருக்கும். நன்றி, வணக்கம்.